தீராது தீரனென்று ஊதூது சங்கே ஊதூது சங்கே பொங்கு தமிழர்க்கோர் இன்னல் விளைத்தாள் சங்காரம் நிசமண சங்கே முழங்கு வெங்கோடுமை சாக்காட்டில் விளையாடும் தோலைங்கள் வெற்றி தோள்கள் கங்கை போல் காவிரி போல் கருத்துகள் ஊறும் உள்ளமெங்கள் உள்ளங்கள் வெங்குருதி வெங்குறுதித்தன்னை கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழெங்கள் மூச்சாம் கே என் முதல் வணக்கம் இன மீட்சிப் போரில் தன் இன்னுயிரை நீத்து வீர மரணம் அடைந்த மாவீரர்களை வணங்குகிறேன் வாராது வந்த மாமனியாம் எங்கள் வரலாற்று நாயகனாம் தமிழ் பேரினத்தின் முகவரியாம் தமிழ் தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களை வணங்குகிறேன் எமது தேசிய தலைவர் காட்டிய இலக்கு நோக்கி எம் இனத்தை வழிநடத்தி செல்லும் எனது மாமா சீமான் அவர்களையும் தமிழராய் பிறந்ததாலேயே நற்பேர் வெற்று கூடியிருக்கும் என் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் எங்கள் வாழ்வும் எங்கள் ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு சிங்களஞ்சியர் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரன் என்று ஊதுது சங்கே ஊதுது சங்கே பொங்கு தமிழர்கோர் இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமன சங்கே முழங்கு வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளங்கள் வெற்றி தோள்கள் கங்கை போல் காவேரி போல் கருத்துகள் ஊறும் உள்ளமங்கள் உள்ளங்கள் வெங்குருதி தன்னில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழங்கள் மூச்சாம் என் தாய் தமிழ் உறவுகளே நாம் இங்கு கூடியிருப்பது காமராசரின் பெரும் புகழ் பாட எழுத்தறிவித்தவனின் பட்டியலிட தமிழ் மறையோன் ஐயன் திருவள்ளுவனை துணைக்கு அழைத்தேன் வாரும் வள்ளுவரே வந்தான் வள்ளுவன் நான் அகரத்தை முதல் வைத்தேன் நீயும் அதன் அடிவற்றியே கல்வியை தொடங்கு என்றான் தொடங்குகிறேன் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற குரல் வழி நின்று தம் மக்களுக்கு கல்வி என்னும் பெருஞ்செல்வத்தை கொடுக்க தோறும் கல்வி படிக்க வைத்தவர் காமராசர் விளைவு அதுவரை ஏழு விழுக்காடு கல்வி அறிவு பெற்றிருந்த தமிழ்நாட்டு மக்கள் முப்பத்தி ஏழு விழுக்காடாக மாறியது எனது தாத்தா காமராசர் ஆட்சி காலத்தில் தான் அறிவு சிறந்த தமிழ் குடியோரே இப்படி தமிழர்களை படிக்க வைக்க திட்டம் தீட்டியவர் தமிழர்களை குடிக்க வைக்க திட்டம் தீட்டியவர் திராவிட தலைவர் வளர்ச்சியை தொடர்ந்து அமையாது யார் அமையாத வானின்றி அமையாது ஒழுக்கு என்று வள்ளுவர் மொழி உணர்ந்த காமராசர் ஆற்று நீரை தேக்கி தமிழர் நிலமெங்கும் ஊற்று படுக்க செய்தார் தமிழர் நிலத்திலும் தமிழ் மக்கள் வாழ்விலும் ஏற்பட்ட வறட்சியை போக்கினார் ஏரிகளுக்கும் கட்டி அணைகளுக்கும் திட்ட மதிப்பிட்டு தொகையும் அப்படி மீதம் வைத்து கட்டி முடிக்கப்பட்ட அணைகளும் தடுங்களும் இன்றும் காலத்தை வென்று கம்பீரமாக காட்சி அளிக்கின்றது அந்த அணைகளால் செலுத்த தமிழ் மக்கள் வாழ்வு காமராஜர் காமராஜராட்சிக்கு சாட்சியளிக்கின்றது பத்து தரம் பாடை வராது கிடக்கும் தமிழா செத்து மடிவது ஒரு முறை தானடா வரிகளை நெஞ்சில் நிறுத்தி தாய்மண் விடுதலை போருக்கு போராடிய மாவீரர்களின் கனவை நினைவாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்பா புதிய அரசியல் வரலாறு என்று உறுதிமொழி ஏற்று என் தாய் தமிழ் சொந்தங்களே இன்றே செயல் செய்ய அவர் சை மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை எனவே தமிழர் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்று என்ற நமது பாட்டன் பாவலரின் வரிகளை நெஞ்சில் நிறுத்தி மொழியையும் நாட்டையும் இந்திய திராவிடர்கள் இடமிருந்து மீட்போம் தமிழர் நாட்டை தமிழரை ஆழ்வோம் மீண்டும் பெருந்தலைவர் காமராசர் ஆட்சி அமைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாம் தமிழர்